ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தான். இது வந்து சளி இருமல்லாம் இருக்குது அப்படின்னா இதை வந்து டெய்லியும் நம்ம லைட்டாக சாப்பிட்டுட்டாலே போதும், சளி வந்து அப்படியே தெரிச்சு ஓடிடும். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான மருந்து. ஸோ இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கு, அதுக்கப்புறமா மிளகு, இந்த என்னென்னு பார்த்தீங்கன்னா திப்பிலி. நான் சொல்லும் போதே தெரியும், இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் சேர்ந்தது திரிகடுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஸ்கூலில் படித்த ஞாபகம் வந்திருக்கும். ஆமாங்க, சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இது 10 கிராம் எடுக்கிறீங்கன்னா அதுவும் 10 கிராம், திப்பிலி 10 கிராம். ஸோ இது மூணையுமே 10 10 கிராம் எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா அப்படியே வெயிலில் காய வச்சுருங்க. ஒரு நல்ல வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா மிளகு பால், சுக்கு பால் இதெல்லாம் குடித்தோம் அப்படின்னா தொண்டை வந்து கொஞ்சம் இதமாக இருக்கும். அந்த இருமல், சளி, கபம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா சுக்கு மிளகும் கொடுப்பாங்க. இதை நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படிங்கிறத விட இதெல்லாம் யார் செய்கிறது அப்படின்னு தான் விட்டது தான் ஜாஸ்தியாக இருப்போம். ஸோ அப்படி இல்லை, இதை அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா 1 மந்த் வரைக்குமே அப்படியே இருக்கும், கெட்டே போகாது. ஸோ பாருங்கள், நல்லா பவுடராக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இது ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சுக்கோட அந்த திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே ஜலிச்சு எடுத்துருங்க. இதை 1/4 ஸ்பூன் எடுத்து நீங்கள் பால் எப்போவுமே குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் 1/4 ஸ்பூன் வந்து போட்டுட்டு லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்து நீங்கள் வந்து அப்படியே குடிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீக்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அந்த சளி இருமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கரைஞ்சிரும். ஸோ வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டா எப்படி சளி போகும் அப்படின்னா, உங்களுக்கு சளி இருக்குது அப்படின்னா 2 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அது வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த சளி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். ஸோ அவ்வளோதான். இது லைட்டாக காரமாக இருக்கும். ஏன்னா மிளகும் காரம், சுக்கும் காரம், திப்பிலியும் காரம் தான். ஸோ இது மூணும் சேர்ந்து வரும்போது இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் வேணாலும் தேடி பாருங்கள், அவ்வளோ நல்லது. ஸோ சளி இருமெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது வீட்டில் இருக்க பொருள். திப்பிலி மட்டும்தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சளி இருமலுக்கான மருந்து ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.